அன்பர்களே, இன்றைக்கு வாழ்நாள் முழுவதும் நாம் ஆர்வம் காட்டும் செயல் எதுவென்றால் பொருள் ஈட்டுவது, லாபம் தரக்கூடிய வர்த்தகத்தை ஏற்படுத்துவது. நாம் ஏற்படுத்துகிற எந்த வர்த்தகமாக இருந்தாலும் அதில் லாபம் நஷ்டம் என்பது இல்லாமல் எந்த ஒரு வர்த்தகமும் இருக்க முடியாது. ஆனால் லாபம் மட்டும் தரக்கூடிய வர்த்தகத்தை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா? இறைவன் கூறுகிறான், கேள்.
إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور.
எவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி தொழுகையையும் கடைபிடித்து நாம் அவர்களுக்கு அளித்தவற்றை இரகசியமாகவும் வெளிப்படையாகவும் தானம் செய்து வருகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக என்றுமே நஷ்டமடையாத லாபம் தரும் ஒரு வர்த்தகத்தை எதிர்பார்க்கிறார்கள். அல் குர்ஆன் பாகம் முப்பத்தைந்து வசனம் இருபத்தொன்பது. இவ்வசனத்தின் நீதி என்னவென்றால் குர்ஆன் ஓதுவது, தொழுவது, தானம் கொடுப்பது என்பது நஷ்டம் தராத லாபம் மட்டும் தரக்கூடிய வர்த்தக செயலாகும்.